பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மலாக்கி தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறைவார்த்தை பதிமூன்று. எனக்கு எதிராக நீங்கள் கடும் சொற்களை உதிர்த்து வந்தீர்கள் என்கிறார் ஆண்டவர். ஆயினும் உமக்கு எதிராக என்ன பேசினோம் என்று கேட்கிறீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை இறை வார்த்தையின் வழியாக பெற்றுக்கொள்ளுங்கள். அவரை முகமுகமாய் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உண்மையிலே நீங்கள் பேறு பெற்றவர்கள். ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு இந்த பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். உங்களை ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். எனவே என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபியுங்கள். கவனமாக ஆண்டவருடைய வார்த்தைகளை கேளுங்கள். ஆண்டவர் உங்களோடு பேசுவதை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். அதிகாலை மூன்று மணி ஜெபம், இந்த ஆறு மணி நற்கருணை ஆராதனை உங்களுடைய வீட்டை தேடி வரும். உங்களுடைய ஜெப கருத்துக்களை என்னோடும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஆண்டவருடைய சமூகத்திலே நான் மன்றாடுகின்றேன். இந்த நாளிலே கடவுளுக்கு எதிராக பேசுகிறவர்களுக்கு நடப்பது என்ன என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் கடவுளை தேடி வருகின்றோம். கடவுள் ஒளியாக இருக்கின்றார், மாட்சிமைமிக்க தெய்வமாக இருக்கின்றார், பரிசுத்தத்திற்கெல்லாம் பரிசுத்தமாக இருக்கின்றார், தூயவராக இருக்கின்றார், உண்மையின் மறு உருவமாக இருக்கின்றார், நேர்மையான ஒரு தெய்வமாக இருக்கின்றார், வாழக்கூடிய ஒரு வழியை நமக்கு காண்பிக்கின்றார், நம்முடைய கஷ்டங்களில் இருந்து நமக்கு ஒரு விடுதலையை கொடுக்கின்றார், நம்மளுடைய காயங்கள் ஆறும்படியாக அவருடைய வார்த்தைகளை கொடுக்கின்றார். சில நேரங்களில் வழித்தப்பி அலைந்த ஆடுகளை போல் இருக்கும் பொழுது நம்மோடு கூட வந்து ஒரு நல்ல ஆயராக இருந்து நம்மை மீட்டு ரட்சித்து அவருடைய பாதையிலே நம்மை நடக்க பழக்குகின்றார். பல வகையில் நீங்கள் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து அற்புதங்களை பெற்று இருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவரோடு இணைந்து இருப்பது ஒரு அனுபவம். ஆண்டவரோடு ஒன்றித்து இருப்பது உண்மையிலே ஒரு மாட்சிமை மிகு அனுபவமாக இருக்கின்றது. எனவேதான் புனித தன்மையில் வாழ்ந்த கோடிக்கணக்கான புனிதர்களை பற்றி நாம் வாசிக்கும் பொழுது அவர்கள் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து இருந்தார்கள். தனிமையில் தன்னுடைய நேரத்தை ஆண்டவரோடு செலவழித்தார்கள். இந்த காலகட்டத்தில் பாருங்கள், மனிதன் தனிமைப்படுகின்றான், தனிமைப்படுத்தப்படுகின்றான், அல்லது தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு என்ன செய்கின்றான்? கையிலே மொபைல் போனை வைத்து கொண்டு அதை லாக் செய்து வைத்து கொண்டு அவன் தன்னுடைய சொந்த விருப்பப்படி அலைகின்றான். தன்னுடைய சொந்த விருப்பப்படி பார்க்கக்கூடாத காரியங்களை, கேட்கக்கூடாத காரியங்களை அவன் மொபைல் போனிலே பார்த்து ஆண்டவருடைய மாட்சிமையும் மகிமையும் இழந்து போய் இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் திருமணமானவர்களையும் வயது முதிர்ந்தவர்களையும் பார்க்க முடிகின்றது. எனவே தான் நீங்கள் சொல்லலாம், கடவுளுக்கு எதிராக நான் என்ன பேசினேன் என்று. நீங்கள் கடவுளுக்கு எதிராக செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவமும் கடவுளுக்கு எதிராக பேசியது என்பதை அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் களவு செய்யலாம், மற்றவர்களை ஏமாற்றலாம், பொய் சாட்சி சொல்லலாம், மற்றவருடைய பொருள்களை அபகரிக்கலாம், கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கலாம், பரிசுத்தத்தை இழந்து போய் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து குடிவெறிக்கு அடிமையாகி உபச்சார பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி ஆண்டவருடைய அருளை இழந்து போய் இருக்கலாம். அதன் மூலம் நீங்கள் கடவுளுக்கு எதிராக பேசுகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கை முறை கடவுளுக்கு எதிராக இருக்கின்றது. அப்படி என்றால் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கக்கூடியவர்கள், ஊழியம் செய்கிறவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? கடவுளுக்கு ஊழியம் செய்வது வீண், அவரது திருமுறைகளை கடைபிடித்து ஒழுகுவது படைகளின் ஆண்டவர் திருமுன் மனமருந்தி நடந்து கொள்வதாலும் நமக்கு என்ன பயன் என்று அவர்கள் பேசுவதை நான் கேட்டிருக்கின்றேன். மலாக்கி மூன்றாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்தில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, குருத்துவத்தில் இருக்கக்கூடிய நான் குருவ குருவாக மாறியவர்கள் எத்தனை பேர்? எதற்காக நான் தான் குருவானவராக மாறினேன்? எனக்கு முன்னாடியே தெரிந்திருந்தால் நான் ஒரு குருவானவராய் மாறியிருக்க மாட்டேன். இது ஒரு வாழ்க்கையா என்று சொல்லி கடவுளுக்கு எதிராக பேசியவர்கள் உண்டு. தன்னுடைய பிறந்த நாளை சபித்தவர்கள், கடவுளுக்கு எதிராக பேசியவர்கள், ஆண்டவருடைய பெயரை அவர்கள் இகழ்ச்சியுறடை செய்தார்கள். ஆண்டவர் உங்களுக்காக இகழப்பட்டார் என்பதை நீங்கள் பற்றி கவலைப்படாதபடி ஒவ்வொரு நாளும் உங்களுடைய செயல்களினால் நீங்கள் கடவுளை இழிவுபடுத்தி கொண்டு இருக்கிறீர்கள். எசாயா ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். என்னாலும் இடைவிடாது என் பெயர் இகழப்படுகின்றது என்கிறார் ஆண்டவர். பாருங்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் உங்களால் ஆண்டவருடைய பெயர் இகழப்படுகின்றது. உங்களுடைய செயல்களினால் ஆண்டவருடைய பெயர் இகழப்படுகின்றது. உங்களுடைய வார்த்தையினால் ஆண்டவருடைய பெயர் இகழப்படுகின்றது. உங்களுடைய வழிமுறையினால், உங்களுடைய தவறான போக்கினால் ஆண்டவருடைய பெயர் இகழப்படுகின்றது. நீங்கள் ஆண்டவருக்கு எதிராக கடும் சொல் உயிர் நீங்கள் உதிர்த்து வந்தபடியினால் அநேக பேர் திருச்சபையை விட்டு வெளியிலே போய்விட்டார்கள். பிரியமானவர்களே, எனவே ஆண்டவரை சோர்வடைய செய்யக்கூடாது. மலாக்கி இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் வாசித்து பாருங்கள், உங்கள் பேச்சுகளால் ஆண்டவரை சோர்வடைய செய்யாதீர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதிகமாய் பேசுகிறவர்கள் கடவுளில் நிலைத்திருக்க முடியாது. மௌனமாக ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து ஆண்டவரிடம் மனை மனமுட்டு பேசக்கூடிய வேளையிலே நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றோம். அதிகமாக பேசும் பொழுது ஆண்டவரை சோர்வடைய செய்கின்றோம், ஆண்டவருடைய பெயரை நாம் கெடுக்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கின்றார், என் மகனே மகளே, எத்தனை முறை நீ என்னை சிலுவையில் அறைவாய்? உன்னுடைய பாவங்களின் நிமித்தம், எனக்கு எதிராக நீ பேசிய வார்த்தைகளின் நிமித்தம், கடினமான வார்த்தைகளை நீ பேசிவிட்டாயே, நான் என்ன செய்வேன் என்று. பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அவர்களை பார்ப்பதற்காக நான் கோவாவுக்கு சென்றிருந்தேன். அங்கு ஒரு பணி நிமித்தம் சென்றிருந்தேன். அங்கு எனக்கு அவர்களை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது. மிகவும் ஒரு மகிழ்ச்சியான தருணம். அப்பொழுது அந்த தாயார் தன்னுடைய மகனை பற்றி என்னோடு பகிர்ந்து கொண்டார்கள். ஃபாதர், என்னுடைய மகனுக்காக ஜெபியுங்கள் என்று. நான் அவரிடம் கேட்டேன், எந்த காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும் என்று. அப்பொழுது அந்த சகோதரனும் மகனும் கூட இருந்தா இருந்தார்கள். அவர் சொன்னார், ஃபாதர், தேவையில்லாமல் இரண்டு முறை நான் ஆக்சிடென்ட் ஆகிவிட்டேன், நல்லா ஜெபிக்கின்றேன், என் தாயாரோடு இணைந்து ஜெபிக்கின்றேன், நான் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கின்றேன், ஆனால் என் ஏன் எனக்கு இப்படி ஒரு சோதனை? பாருங்கள், என்னுடைய கை உடைந்து போய்விட்டது. கையில் கட்டு போட்டு இருந்தார், கை உடைந்து போய்விட்டது, நான் என்ன செய்வேன் என்று அவர் சொன்னார். அப்பொழுது ஒரு தாயார் ஒரு நிகழ்ச்சியை சொன்னார். ஃபாதர், நேற்று மாலையிலே நாங்கள் ஜெபமாலை சொல்லி முடித்து ஜெபத்தை முடிக்கக்கூடிய நேரத்திலே என்னுடைய மகன் கூட தான் இருந்தாப்புல, என் மகன் கடவுள் மீது கோபப்பட்டு ஆண்டவருடைய போட்டோ அதை ஃப்ரேம் செய்து வைத்திருக்கின்றது, அதில் ஓங்கி ஆண்டவருடைய முகத்திலே அவர் குத்தி இருக்கின்றார் தன்னுடைய கரங்களை வைத்து. அப்பொழுது சொன்ன உடனே எனக்கு மனதில் ஒரு கோபம் வந்தது போல் இருந்து, ஆனால் சிரித்து கொண்டே சொன்னேன், நீ செய்தது தவறு, ஆண்டவரிடம் மன்னிப்பு கேள், நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து செய்து கொள், ஏனென்றால் உன்னுடைய பாவங்களுக்காக அவர் ஏற்கனவே வேதனை அடைந்து விட்டார், இன்னும் நீ ஏன் அவரை வேதனைப்படுத்துகின்றாய் என்று சொல்லி அந்த மகனுக்காக ஜெபித்து விட்டு அங்கிருந்து வந்தேன். பாருங்கள் அன்பார்ந்தவர்களை, தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவரும் நாம் கடவுளை வேதனையடைய செய்திருக்கின்றோம். எனவேதான் அவர் நமக்காக வேதனையுற்ற மனிதராக இருந்தார். கல்வாரியில் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார். அவர் சுமந்து தீர்ப்பார் என்பதை அவர் எசாயா தீர்க்கதரிசியின் வழியாக வெளிப்படுத்தினார். நீங்கள் எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் இந்த இரண்டையும் வாசித்து பாருங்கள். மௌனமாக ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து எப்படிப்பட்ட வேதனையை அவர் அனுபவிப்பார் என்பதை சொல்லப்பட்டு இருக்கின்றது. பல வேதங்களிலும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்து வேதங்களில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, குரானில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, யூத வேதங்களில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இதுவரை நீங்கள் கடவுளை வேதனைப்படுத்தியிருந்தார், கடவுளுடைய பெயரை கெடுத்திருந்தால் இந்த நாளில் மனம் மாறி நற்கருணை நாதரிடம் வாருங்கள். குடும்பமாக போய் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து மீண்டும் இழந்து போன ஆண்டவருடைய பெயரை மேன்மைப்படுத்த நீங்கள் அவரிடம் மன்றாடுங்கள். உரோமியர் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்களால் கடவுளின் பெயர் பிற இனத்தாரிடையே இகழப்படுகின்றது. இந்த காலகட்டங்களில் பார்க்கின்றோம், புற இன மக்கள் அதிகமாக திருச்சபையை தாக்கி பேசுவதும் கிறிஸ்தவர்களை பார்த்து பேசுவதும் இருக்கின்றதற்கு காரணம் யார் தெரியுமாம்? திருச்சபையை பிரித்து கொண்டு தெரு தெருவாக சபையை ஆரம்பித்து ஒவ்வொரு குடும்பங்களையும் பிரித்து திருவருட் சாதனங்களில் இருந்து பிரித்து அவர்களுடைய ஆத்துமாவை அழிவு பாதையை நோக்கி அழைத்து சென்று கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாஸ்டர்மார்கள் என்பதை இந்த நாளிலே அறிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நீங்கள் போய் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்காதபடி கிறிஸ்தவர்களாய் இருக்கிறவர்களை கெடுத்து கொண்டு இருக்கிறீர்கள். அன்னை மரியாளை பற்றி தவறாக பேசுகிறீர்கள். ஒருவேளை நீங்கள் இந்த செய்தியை கேட்கலாம். நீங்கள் திருச்சபையில் இருந்து கொண்டு இரட்டை வேடம் போட்டுக்கொண்டு திருப்பலிக்கும் வரலாம், பாஸ்டர்மார்களையும் தேடி அவருடைய சபைக்கு போகலாம். உங்களுக்கு ஐயோ கேடு என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் யாராக இருக்கலாம், ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது. திருச்சபையின் வழியாகத்தான் மீட்பு உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். திருச்சபைக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அழித்து விடுவார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் திருச்சபை இயேசுவினுடைய மனமாட்டி மணவாட்டி. எவனாவது ஒருவன் தன்னுடைய மனைவியை பற்றி தவறாக பேசினால் அவனை அழித்து விடும் வரை அவன் தூங்க மாட்டான். அதே போல்தான் ஆண்டவர் கடும் சினத்தோடு வருவார். திருச்சபையில் இருந்து மக்களை பிரித்து கொண்டு திருச்சபைக்கு எதிராக கடவுளுக்கு எதிராக பேசுகிறவன் இந்த உலகத்திலே இல்லாமல் போய்விடுவான். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவருடைய பெயரை நாம் போற்றக்கூடியவர்களாக இருப்போம். ஆண்டவருடைய பெயரை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்போம். ஆண்டவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடு மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றேன். ஆண்டவரே, இடைவிடாமல் உம்மை நாடி தேடி வந்து அணு தினமும் இந்த நற்கருணை ஆராதனையில் பங்கு கொண்டு விசுவாசத்தோடு உமது கரங்களிலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்று ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் குடும்ப உறுப்பினர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் உமது பெயரினால் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. நீர் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. சில நேரங்களில் உமக்கு எதிராக செயல்பட்டு இருக்கலாம். ஆண்டவரே, உமது பெயருக்கு தீங்கு வளைக்கும் வரை நடந்திருக்கலாம். ஆண்டவரே, உமக்கு எதிராக பேசுகிறவருடைய வாழ்க்கை அழிந்து போகும் என்பதை அவர்கள் அறிந்து புரிந்து கொண்டு ஒருவேளை இந்த நாளிலே அறியாமல் இருந்து செயல்பட்டு இருந்திருக்கலாம். அவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பெயரை போற்றவும் ஆண்டவரே, உமக்கு எதிராக கடும் சொற்களை உயர் உதிர்த்தவர்கள் மனம் திருந்தி திரும்பி உம்மை நோக்கி வரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. எல்லோரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும் எல்லா குடும்பத்தோடும் இணைந்து இருப்பீராக. திருச்சபையை பிரித்து சென்றவர்கள் திரும்பி வருவார்களாக. பிரிந்து போனவர்கள் திரும்பி வந்து திருச்சபையில் இணைந்து என் ஆண்டவருடைய பெயர் மகிமைப்படும்படியாக ஒரே குடும்பமாய் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். அருளிறை பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனி ஆகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.